Welcome to 2K ACADEMY. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் இலக்கியம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து அந்த 9வது டாபிக் தான் என்னென்னா, நாட்டுப்புற பாட்டு, ஔவையார்கள், சித்தர்கள், அதாவது சித்தர்கள், இது மூணும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதை பற்றி தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூணுமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு டாபிக் தானே, 9வது டாப்பிக்கில் இது மூணையும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இது மூணுலையுமே கலந்து கலந்து சித்தர்கள் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஔவையார் பற்றிய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாட்டுப்புற பாட்டு கம்மியாக தான் இருக்கும். மறுபடியும் லாஸ்ட்டாக ஒரு 2-3 சித்தர்கள் சொல்லி முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான் இருக்கும். ஸோ சிம்பிள் வீடியோ தான், டக்குனே முடிச்சிடலாம் நண்பர்களே. ஏன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் அதிகமாக வந்திருக்கும். அதனால் மூணையும் சேர்த்து ஒரே பாட்டை பார்த்துட்டு போகிறோம். டக்கு டக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுபவை என்ன அப்படிங்கிறாங்கன்னா, பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுபவை நாட்டுப்புற பாடல்கள் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பாம்பினை பற்றி ஆற்றாதே ஒன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர் யார் அப்படிங்கிறாங்கன்னா, கடுவெளி சித்தர் தான் வந்து இப்படி பாடியிருப்பார் நம்மளே. 6th old புக்கில் கடுவெளி சித்தர் பாட்டு பாடியிருப்பார். அதில் இருந்தால் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் அப்படின்னு கேட்டாங்களும் யாருன்னா கடுவெளி சித்தர் அப்படின்றவர் தான். சித்தர்களில் கலகக்காரர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டு இவன் டேட்டன் கேட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு சொல்லுதா சிவவாக்கியர். அதை நான் பக்கத்தில் வந்து எழுதி வச்சிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள் என்ன அப்படிங்கிறாங்கன்னா உடம்பு என்பது சரியான விடை. ஓகேவா நண்பர்களே, இதுவும் 6th old book தான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இந்த கடுவெளி சித்தரை பற்றி கேட்டாலே 6th old book 11th சிறப்பு தமிழில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க அவரை பற்றி, அதையும் வேணால் பார்த்துக்கோங்க. பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடுவெளி சித்தர் வந்து அறிவுரைகள் கூறியிருக்காரு. இதில் எந்த அறிவுரை பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ தீயொழுக்கம் செய்யாதேன்ற விஷயத்தான் அவர் சொல்லலையா நண்பர்களே. ஸோ அது மட்டும் தான் தப்பு. அப்படின்னா பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்கள் போடாதே, இது மூன்றுமே அவர் சொன்ன ஒரு விஷயம். அடுத்து உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, சித்தர்கள் 15 சித்தர்களுமே உடற்பிணியை போக்கக்கூடிய மருத்துவ நூல்கள் எழுதியிருப்பாங்க. அதில் 4 சித்தர்கள் பேருமே சரிதான். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அந்த 4 சித்தர்கள் பேர் அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. இவங்க 4 பேருமே வந்துட்டு உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். வெள்ளிப்பிடி அருவா, ஏ விடலை பிள்ளை கையருவா, சொல்லி அடித்த அருவா எப்பாடல் வகையை சேர்ந்ததுன்னு கேட்டாங்கன்னா தொழில் பாடல் வகையை சேர்ந்தது என்பது சரியான விடை. 6th old புக்கில் இருக்கக்கூடியது. வைதாரை கூட வையாதே இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே இவ்வரியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடுவெளி சித்தர் என்பது இதற்கு சரியான விடை. ஸோ கள்ளவேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே அப்படின்னு சொன்னவர் யார் கேட்டாங்கன்னா நீங்கள் கடுவெளி சித்தர்னு போடணும். கடம்னா உடம்பு அப்படின்றத நம்ம மேலே பார்த்துட்டோம். ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுவாங்கன்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார். இது 2019 குரூப் 4 வந்து கேட்ட ஒரு வினா. அடுத்த கொஸ்டின், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடுவெளி சித்தர். இது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின், ஜெயிலர் எக்ஸாமில் வந்து கேட்டாங்க. கடுவெளி சித்தர். ஓகேவா, 6th old book வந்து கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன் மேக்ஸிமம் அவரை பற்றி தான் சித்தரை பற்றி கேள்வி கேட்டிருப்பாங்க.
நம்ம திருமூலரும் சித்தர் தான். ஆனால் அவர் வந்து திருமூலர்ன்ற டாபிக் தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம திருமூலரை பற்றி சொல்லிட்டோம். ஸோ ஓகேவா நண்பர்களே, அதனால் அந்த டாபிக் பார்க்கலைன்னா நான் திருமூலர் பற்றி சொன்ன வீடியோ வந்து கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஏன்னா திருமூலர் சித்தர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, திருமூலர் நிறைய கேள்வி கேட்பாங்க. அதனால் தனியாக வந்து நான் ஒரு சின்ன திருமூலர் சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த டிஸ்கிரிப்ஷன் தான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மிச்ச சித்தர்களை இதில் மேக்ஸிமம் கவர் பண்ணிடலாம். ஓகேவா? யூனிட் 8 9 ஜிகேல கேட்டுக்கிறத நம்ம யூனிட் 8 தனியாக பார்த்துடலாம். நம்ம தமிழில் கேட்ட கொஸ்டின் தான் இதில் பார்க்குறோம். அடுத்து களைப்பு நீங்கள் வேலை செய்வோர் பாடும் பாடல் என்ன கேட்டாங்கன்னா தொழில் பாடலாமா? வேலை செய்யும்போது களைப்பு நீங்களும் பாட பாடல் என்ன கேட்டால் தொழில் பாடல் என்பது சரியான விடை. அடுத்து தொல்காப்பியர் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா குரூப் 4ல் 2022 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான் இது. யார்? சித்தர்கள் என்பது சரியான விடை. எழுதப்படாத பாடல் டேஸ் எனப்படுகிறது அப்படின்னா நாட்டுப்புற பாடல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எழுதப்படாத பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள், யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாருன்னா சித்தர்கள் என்பது சரியான விடை. இதுவும் குரூப் 4 2022 கேட்கப்பட்ட கேள்வி. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாயிரம் மாதமாய் குயவனை வேண்டி எனும் பாடலை பாடியாங்கன்னா கடுவெளி சித்தர். So repeated question. வல்லைப்பாட்டு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. வல்லைப்பாட்டு என்பது அதாவது நெல் குத்தும் போது பெண்கள் பாடப்படும் ஒரு உலக்கை பாட்டு அப்படின்னு சொல்லி 7th third டேர்மில் இந்த கீவா ஜெகநாதன் சொல்லி மலையருவி அப்படின்ற நூலில் அந்த சொல்லும் பொருளுமே அதை கொடுத்துருப்பாங்க. அதாவது நாட்டுப்புற பாடல் தானே, தொழில் பாடல் வகையில் வரும். ஸோ அங்கேருந்து தான் இந்த கொஸ்டின் வந்து வச்சுருக்கோம். அடுத்து சித்தர்கள் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. மறுபடியும் பின்னாடி ஒரு 10 சித்தர்கள் வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஔவையார் இடையில பார்த்துட்டு போயிடலாம் நண்பர்களே. யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவிலிருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது அப்படிங்கிறாங்கன்னா 8th new புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அதியமான் நெடுமான் அஞ்சி அவருடைய காலத்தில் ஆப்ஷன் சி வந்து விடை. நீலமணி மிடற்று ஒருவன் போல மண்ணு பெறும் நீயே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பட்ட மன்னன். ஔவையாரால் பாடப்பட்ட மன்னன் யாருன்னு கேட்டாலே நீங்கள் என்ன சொல்லணும்னா அதியமான் நெடுமான் அஞ்சி தான் போடணும். ஏன்னா ஔவையார் வந்து அதியமானதான் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க ஔவையார்கிட்ட தான் இருந்தா, அதியமான் தான் இருந்தாங்க. ஸோ ஔவையார் பற்றி தான் மேக்ஸிமம் எழுதியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து ஒரு டிகிரி சண்டை கொஸ்டின். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு. இப்பாடலை பாட இயற்றிய புலவர். நான் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி படிக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 6th new புக்கில் வந்துட்டு மூதுரை அப்படின்னு டாப்பிக்கில் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இதனுடைய விடை யாருன்னா ஔவையார். ஓகேவா? அடுத்து கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பால் புலவர் யாருன்னா ஜெயிலர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வெள்ளி வீதியார். அவங்க கணவனை தேடி வீதி வீதியாக அலைஞ்சாங்க, அதனால தான் வந்துட்டு வெள்ளி வீதியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீதுன் விரும்பேல் என்றவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார். அப்படின்னா இதுக்கோட டெஃபினேஷன் என்ன பார்த்தோம்னா வயிறு புடைக்க உண்பது நோய்க்கு இடமளிக்கும் என்பது அதோட டெஃபினேஷன். இது 9th old புக்லேயும் இருக்கும், 10th new புக்லேயும் இருக்கும். அடுத்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி அப்படின்னு கேட்டாங்கன்னா பல டைம் கேட்கப்பட்ட கேள்வி, குரூப் 4ல் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஔவையார். இதை சொன்னவங்க யாருன்னா ஔவையார். மீதும் மாரி ரிப்பீட்டட் கொஸ்டின். குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது டேஷ் பருவம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வருகை பருவம் என்பது சரியான விடை. இது வந்துட்டு அந்த பிள்ளை தமிழில் தான் வைக்கணும், பட் இங்கே வச்சாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க ஒரு எக்ஸ்ட்ரா தகவலாக கூட. 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவம். பலமுறை கேட்கப்பட்ட கேள்விங்க. நாற்கரணங்கள் எனப்படுவது இது வந்து தமிழ் விடுத்தூர்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நான் தமிழ் விடுத்தூர் இருக்க கொஸ்டின், பட் இங்கே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஆப்ஷன் சி சரியான விடை. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதான் நாற்கரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய 9th புக்கில் தமிழ் விடுத்தூர்லேருந்து இதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் பார்த்துக்கோங்க. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார் என்பது சரியான விடை. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்ற சொன்னவங்க யாருன்னா ஔவையார். கம்பர் இருக்கார் பார்த்தீங்களா, ஆப்ஷன் சியில் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா அணுவை ஒரு சதகூறிட்ட கோணினும் என கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா இவர் தான். திரைக்கடல் ஒடியும் ரிப்பீட்டட் கொஸ்டின். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே, பல முறை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அப்படி சொன்னவங்க யாருன்னா ஔவையார். ஓகேவா? ஔவையார் இஓ எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி ஔவையார். ஓகேவா? இது 10th new புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, ஆனால் ஔவையார்ன்றதை கொடுத்துருக்க மாட்டாங்க. அடுத்து ஒரு பொறுத்துக. அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொன்னது வந்து அந்த திருக்குறள். அதாவது 6th new புக்கில் கூட அப்துல் கலாமுக்கு பிடிச்ச குறள்னு சொல்லி இந்த கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம், படிச்சிருந்தா எடுத்துக்கலாம். ஆப்ஷன் இது சீதா விடை இருக்குது. அந்த கேணியும் எந்திர கிணறும் என்பது பெருங்கதை அப்படின்றது வந்து சொல்லப்பட்ட ஒரு வரி. அதாவது வரியை கொடுத்துட்டு இது எந்த நூலில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த பல முறை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பதிற்று பத்து, பதிற்று பத்து இதை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம புறநானூறு பதிற்று பத்து பார்ப்போம் எட்டு தொகை. அப்போ வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அது ரொம்ப ரொம்ப கேட்டிருக்காங்க அந்த இதில் பார்த்தோம்னா. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி இப்போ தான் பார்த்தோம் ஔவையார். அடுத்து இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இல்லை என்று பாடுவது யாரை பற்றிய பாடல்? ஒப்பார் யாரும் இல்லைன்னு பாடினா ஒப்பாரி, அதாவது இறந்தவரை பற்றி பாடக்கூடிய பாடல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆப்ஷன் பி சரியான விடை. அது ஒப்பாரி பாடல தான் அப்படி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பசு கொடுக்கும் 5 பொருளின் பெயர் என்ன கேட்டாங்கன்னா பஞ்சகவ்வியம். ஓகேவா? நாட்டுப்புற பாடல் ரிலேட்டடாகவும் இது வரும். 7th old புக்லேயும் இந்த இது கொடுத்துருப்பாங்க பஞ்சகவ்வியம் பற்றி. ஸோ படித்தா முழுசாக தெரியும், பார்த்துக்கோங்க. பசு கொடுக்கும் 5 பொருளின் பெயர் என்ன கேட்டாங்கன்னா பஞ்சகவ்வியம். மீது விரும்பேல் இவ்வடியின் பொருள். நம்ம மீது ஔவையார் பார்த்தோம். வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும் என்பது சரியான விடை. வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும், இதான் மீதும் விரும்பேல் அடியுடைய பொருள். ஓகேவா? இது வந்து பார்த்துக்கோங்க, நான் மேலே சொன்னேன். அடுத்து 2019 வந்துட்டோம். நியூ புக் வந்ததுக்கப்புறம் வந்தது. இதுக்கு முதல் பார்த்ததெல்லாம் 16, 17, 18 பார்த்தோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின் தெரியாமல் இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் வர கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புகிறேன். ஈயென இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயோன் என்றால் அதனினும் இழிந்தன்று. கூற்று 1. இப்பாடல் அடிகளை பாடியவர் கலைதின் யானையார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாங்க கேட்டால் சரியானது தான். அடுத்து இப்பாடலை புகழப்படும் வள்ளல் பாரின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. கூற்று 1 மட்டும் சரி. ஓகேவா? அடுத்து 2022 வந்துருச்சு. நீங்கள் எதிர்பார்த்த கடைசி 2 வருஷம்.
மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்னங்கன்னா மூதுரை. ஓகேவா? மூதுரை அந்த சிக்ஸ்த்து புக்கில் இருக்கும்ல, ஔவையார் பாடிய ஒரு பாடல். மன்னனுக்கு தென் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றெல்லாம் சிறப்பு. இந்த பாடலை பாடியவர் யாருன்னு மேலே ஒரு கேட்டிருந்தாங்க, ஔவையார். இதோட எந்த இடத்துல இடம்பெற்று கேட்டால் மூதுரை. ஓகேவா? மூதுரைன்னு வந்து நூல் பேர் கேட்டிருக்காங்க. ஸோ மூதுரை சரியான விடை. அடுத்து தன் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் யாருன்னா இது வந்து சித்தர் பற்றிய ஒரு கொஸ்டினுங்க. தம் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொங்கணர் அப்படின்ற சித்தர் தான் வந்து அப்படி பண்ணார். அடுத்து இது வந்து ஔவையார் இருக்கிறனால இது வந்து வச்சுருக்கோம். திருமூலர் இருக்கார் சித்தர் ரிலேட்டடாக. ஸோ அதனால் இங்கே இருக்குது, பார்த்துடலாம். காலை மாலை உலாவின் இதம், இது எயித்து நியூ புக்கில் கவிமணியோட பாடல். ஸோ கவிமணி தான் விடை நாளுக்கு. அடுத்து மீது நிமிடம் ஔவையார் நம்ம நிறைய டைம் பார்த்தாச்சு. ஸோ 1. அடுத்து திடமட மெய்ஞானம் சேர மாட்டார் திருமூலர் வந்துட்டு சொல்லியிருப்பார். எயித்து ஓல்டு புக்கில் கூடிய வரி. ஸோ திருமூலர். மருந்தென வேண்டாமாம் யாக்கை காந்திரப்பன் திருக்குறள் 10th new புக்கில் கூடிய. ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. பலமுறை கேட்கப்பட்ட கேள்வி, அதனால் ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு நான் போகிறேன். நம்மளுடைய வீடியோலேயே இது 2 முறை சொல்லியிருக்கோம். நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நான் வானமாமலை அப்படின்றவர் தான் நண்பர்களே நாட்டுப்புறவியலின் தந்தை. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது உலக நாட்டுப்புறவியலின் தந்தை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஜேக்கப் கிரீப். இதுவே தமிழக நாட்டுப்புறவின் தந்தை இல்லை மொட்டை நாட்டுப்புறவின் தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா வானமாமலை என்பது சரியான விடை. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை என்னது? செத்தவங்க வீட்டில் என்ன பாடுவாங்க? ஒப்பாரி தானே பாடுவாங்க. ஸோ ஒப்பாரி யோசிக்காமல் அடிச்சிடலாம். 18 சித்தர்களில் ஒருவர் கேட்டாங்கன்னா போகர் அப்படின்ற ஒரு 18 சித்தர்களில் ஒருவர். ஓகேவா? ஆப்ஷன் ஏ சரியான விடை. இதை ரீசெண்டாக கேட்கப்பட்ட கேள்வி. 18 சித்தர்களில் ஒருவர் போகர். நல்லா பார்த்துக்கோங்க. தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள், இதுவும் ரீசெண்டாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தமிழகத்தின் ரசவாதிகள் என கருதப்படுபவர்கள் யாங்கன்னா சித்தர்கள். தமிழகத்தின் ரசவாதிகள் சித்தர்கள். அடுத்து திரைக்கடல் ஒடியும் ரிப்பீட்டட் கொஸ்டின். தாலாட்டு பாடல் பெருமை. இப்போ நாட்டுப்புற பாடல் பாடுறோம்ல, இப்போ ரீசெண்டாக என்ன கேட்டாங்கன்னா அதை நான் எழுதி வச்சுருக்கேன். தாலாட்டு பாடல் பெருமை வந்து மேக்ஸிமம் அண்ணன் தம்பியை பற்றி தான் பாடியிருப்பாங்க. தாலாட்டு பாடலில் மேக்ஸிமம் பார்த்தா அண்ணன் தம்பி பற்றி பாடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெட்ட வெளியே கடலோர் சார் ரிப்பீட்டட் கொஸ்டின். சித்தர் பாடல்கள் என்றதும் முதலில் நம் நினைவுக்கு வருவது என்னங்கன்னா அவர்களுடைய சமூக உணர்வு. பல டைம் கேட்கப்பட்ட ஒரு வினா. சித்தர் பாடல் என்றதும் அவர்களுடைய நம்முடைய நினைவுக்கு என்ன வருவதுன்னு கேட்டாங்கன்னா சமூக உணர்வு என்பது சரியான விடை. நாட்டுப்புற பாடலின் வகைகள் 7. சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் லைனே தான் அந்த நாட்டுப்புற பாடல் ஒரு பாடம் இருக்கும். 6 6 6 பாட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நாட்டுப்புற பாடலின் வகைகள் 7. ஓகேவா? மாங்காய்ப்பால் உண்டு மலை மேலே இருப்போருக்கு தேங்காய்பால் எதுக்கடி குதம்பாய் தேங்காய்பால் எதுக்கடி. இப்பாடலை எழுதிய சித்தர் எங்கன்னா குதம்பை சித்தர் தான். 11th சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். குதம்பை சித்தர் தான். அதிலே குதம்பாய் எதுக்கடி எதுக்கடி வந்தாலே குதம்பாய் நீங்கள் போட்டுறணும். வெட்ட விழுதனை மெய்யென்று எதுக்கடி, இந்த பாட்டை அதான் எதுக்கடி எதுக்கடி வந்தாலே இவர் போட்டுருங்க. ஓகேவா? ஏன் பக்கத்தில் எழுதி வச்சுக்கன்னா இதையும் கேட்டிருக்காங்க போல், அதான் நான் எழுதி வச்சுருக்கேன்.
எதுக்கடி எதுக்கடி தான் போட்டுருங்க. பண்டைய காலத்தின் முழுமதி நன்னாற்றிலும் மாலை நேரத்திலும் ஆடவரும் மகளிரும் கூடி வட்டமாய் நின்று கைகோர்த்து ஆடும் கூத்து என்ன கேட்டாங்கன்னா குரவை கூத்து என்பது சரியான விடை. பண்டைய காலத்தில் முழுமதி நாட்களிலும் நன்னாட்களிலும் மாலை நேரத்திலும், முழுமதி நன்னாள்னா பௌர்ணமி நாள் தான் முழுமதி நன்னாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை நேரத்திலும் ஆடவரும் மகளிரும் ஈவினிங் போலையும் கூடி வட்டமாய் நின்று கைகோர்த்து ஆடும் கூத்து என்ன கேட்டாங்கன்னா குரவை கூத்து என்பது சரியான விடை. யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படும்னா அகத்தியர். பல டைம் கேட்கப்பட்ட கேள்வி, இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க, 2019 கேட்டிருக்காங்க. யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? ஞான பாமாலை அப்படின்னு கேட்டாலே அகத்தியரை கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. ஞான பாமாலைன்னு யார்? அகத்தியர். பண்டைய காலத்தில் யோகம் பயின்ற சித்தர்கள் இப்போ தான் பார்த்தோம், இதுவும் பார்த்தது மாதிரி இருக்குது. ஸோ பார்த்த கொஸ்டின் ரிப்பீட்டட் ஆயிடுச்சு போல நண்பர்களே. ஆமாம், ஸோ பார்த்த கொஸ்டின் தான். ஓகே, பார்த்தாச்சு. இந்த பாட்டு வந்து வேகமாக முடிஞ்சாச்சு. ஸோ தமிழில் முதல் 100 கொஸ்டினுக்குள்ளே சித்தர் ஔவையார் நாட்டுப்புற பாட்டை வந்து பார்த்தாச்சு. தமிழில் யூனிட் 8 9 கேட்டிருப்பாங்களே, அது நம்ம ஜிகே பார்ட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். நான் வந்துட்டு திருமூலர் சித்தர்கள் தான் வருவார். அது போக திருமூலர் இன்னொரு டாப்பிக்லையும் கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்துட்டு திருமூலர் பற்றி நீங்கள் சித்தர்கள் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். திருமூலர் தொட்டு பார்த்துக்கோங்க. அது திருமூலர் ப்ளஸ் மாணிக்கவாசகர் சேர்த்து கொடுத்துருப்பேன். திருமூலர் வந்து சித்தர்கள் ரிலேட்டடாக வருவார். ஸோ அதனால் நீங்கள் சித்தர் ரிலேட்டடாக பார்க்கும்போது இதை பார்த்துட்டு அதை முதல் பார்த்துட்டு இதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெக்ஸாக இருக்கும். மேக்ஸிமம் சித்தர்கள் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான் கேட்டால் நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. நிறைய மக்கள் பார்த்துருக்காங்க அந்த வீடியோவும். ஸோ நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, அதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.